வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சிகள், நல்ல ஏற்றங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதன் வியாழன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மற்றபடி வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் எல்லாமே நல்ல ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இரண்டாம் அதிபதியான சூரியன் 12 குடும்பத்திற்காக நிறைய செலவு அமைவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் நிறைய செலவுகள், சின்ன சின்ன எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஒரு வளர்ச்சிக்காக அதீதமான அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான புதன் 12ல் இருக்குது. ஸோ மூணாம் அதிபதி வந்து 12ல் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக அங்கங்கே ஓடுறது ஓடியாடுறது மாதிரி இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12ல் இருக்கும்போது அவர் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயம், கொஞ்சம் பராமரிப்பு வேலை, கொஞ்சம் வந்து மெயின்டெனன்ஸ் வேலை, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் லாபங்களோட ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது சொத்துக்களாலோ ஏதோ. ஏன்னா வந்து அது குருவுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்து தானும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கிறார். ஸோ 10ல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் இந்த 10 5 அங்கிற ஒரு காம்பினேஷன்ஸ் வரும்போது தொழிலில் வந்து ஒரு பெரிய பேராசையை ஏற்படுத்தி நம்ம ஒரு சிக்கலில் மாட்ட விட்டுரும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் என்னென்னா அந்த 5க்கு 10ங்கிறது 8ஆம் இடமாக வரனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி குரு வந்து 11ல் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வேலை சம்பந்தமான விஷயம் பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சனி வந்து 8லிருந்து குருவுடைய சாரத்தில் வரும் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து சனி போகிறது வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது விபரீத ராஜயோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பெரும் பணம், ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள், வராதுன்னு நினச்சிருந்த ஒரு காசு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதி குரு வந்து 11லிருந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களை தேடி வந்து பெரும் செல்வம் வருவதற்கான வாய்ப்புகள், தந்தை சார்ந்த சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்ப்பவர்கள் வந்து வெளிநாடு செல்லணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணுங்கிறவங்களுக்கும் அங்கே வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் 10ல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வளர்ச்சிகள் நம்ம ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 11ஆம் அதிபதியான 11இல் குரு இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அந்த 12இல் இருந்தாலும் அது வந்து குருடைய சாரத்தில் வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், பெரும் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வராத நினச்சிருந்த காசு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசா புத்தி பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடக லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு சூரியன் 12இல் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க. கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணி சரியாயிடும். கடன் சம்பந்தமான விஷயங்களுக்கும் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். ஸோ அது வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். திங்கள் செவ்வாய்க்கிழமைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சிகள் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பீரியடு. ஸோ யாராச்சும் ஒரு பெரிய கதை சொல்லி நம்மளை வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். ராகு வந்து பார்த்திங்கன்னா 9லிருந்து புதனுடைய சாதனம் வெளிநாட்டில் இருக்கணும். ஒரு பெரும் பணம், பெரிய வளர்ச்சிகள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல வளர்ச்சியாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல ட்ராவல், நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி அந்தரம்னாலும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஏதாச்சும் வந்து பெரிய பணம் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கிடைக்கும். அதுவும் குரு சந்திரன் போது பெரிய வெற்றிகள், ஸோ உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பெரிய வெற்றிகளை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், இந்த திங்கள் செவ்வாயில் இந்த சந்திராஷ்டம காலங்களிலும் திடீர் வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து குருடைய ஸ்தானத்தில் போகும்போது 8, 11 விபரீத ராஜயோகங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12லிருந்து அவர் வந்து ராகுடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய வாய்ப்புகள், புதிய ஒரு விஷயத்துக்காக நம்ம கொஞ்சம் அலைஞ்சி திரிஞ்சு ஒர்க் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கும். கேது வந்து 3லிருந்து நிறைய வளர்ச்சிகள், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் சுக்கிரன் வந்து 12இல் இருக்கும்போது 12இல் அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும்போது மறைமுகமான ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் மூலியமாகவும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு. சில பேருக்கு வந்து புதிய வண்டி வாகனங்கள், நிலபுலன்கள் வாங்குவதற்கான யோகங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள்.
ஸோ எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன்ஸ் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இறைவனோடு நம்ம ஒன்றணுங்க. ஸோ அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஸோ இறைவனை வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு ஈஸ்வரனை வழிபாடு வச்சு எந்த தெய்வத்தை வேணால் வச்சுக்கலாம். ஸோ வழிபாடு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயனா அந்த ஈஸ்வரன் உள்ளுக்குள்ளே இருக்கிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பான வாழ்க்கைக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியம். Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி பார்க்க போகிறது வந்து யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்றதெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து பேசி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ யோகங்கள் எப்போது பலன் தரும்? என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த யோகமான இருக்கணுங்க, பெரிய அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்து வரணுங்க. ஸோ அதனால் வந்து நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு என்ன சார் பெரிய யோகம் இருக்குது சார், பெரிய லெவலில் வந்துடுவீங்க சார், பெரிய போஸ்டிங் வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லுவாங்க. ஸோ பிளைண்டாக சொல்லும்போது நம்ம என்ன ஆகிடுவோம், ஐயோ நமக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அப்படியே காலை தூக்கிட்டு உட்காந்துருப்போம். பட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியே வராது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள், நம்ம ஒரு தசா நடத்துகிற நட்சத்திரங்களும் வந்து ரொம்ப மெயினான ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணிடும். ஸோ அதை எப்படி பண்ணுங்கிறத ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நடிகர் கவுண்டமணி. ஸோ நடிகர் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் இருக்கார். ஒரு பெரிய பீக்கில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து உதயகீதம்னு ஒரு படம். ஸோ அதெல்லாம் வந்திருக்கும்போது ரொம்ப பீக்கில் இருக்கார். அப்போ அந்த தேங்காய் காமெடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீக்காக. அதுக்கப்புறம் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு 2-3 படம் நடிச்சார். அதில் அந்த பணம் பத்தும் செய்யுங்கிற ஒரு படம் தான் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகி போயிடுச்சு. ஸோ அந்த காலத்தை பீக்கில் இருக்கும்போதே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு ஜோசியம் பார்க்கும்போது அவர் சொன்னாராம், அண்ணே நீங்கள் ஒரு 5 வருஷம் வந்து உங்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா. ஸோ இவர் அடிக்க போயிட்டாரு. பேக் என்னை பார்த்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிட்டார். பட் கரெக்டாக உதயகீதத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஹீரோ நடிக்க ஆரம்பித்து டோட்டலாக ஃப்ளாப் ஆகும்போது கரெக்டாக அந்த 5 ஆண்டுகள் ஒரு பெரிய பிரேக்கு. கவுண்டமணியை யாரும் சீண்ட கூட இல்லை. காரணம் என்னென்னா அந்த தசாநாதன் நட்சத்திரநாதன், அந்த நட்சத்திரநாதன் வந்து மைனஸ் ஆகும்பொழுது அந்த யோகங்கள் இல்லாமல் போயிடுதுங்கிறது உண்மை. ஸோ யோகங்கள் இருக்கிறது வச்சுக்கோங்களேன். முக்கியமாக தசாநாதர்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். அந்த நட்சத்திரநாதர்களும் சப்போர்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த யோகம் வருங்கிறத முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய பீக் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளத்தை எளித்தா அதெல்லாம் வந்து அந்த டைமுக்கு அப்புறம் ஒரு பீக்குக்கு வந்துடுது. அதனால் ஒரு தசா புத்திகள் வரும்போது தான் அந்த யோகங்கள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லிடுவான், அண்ணே போங்கண்ணே உங்களுக்கு வந்து இது நீச்சனே, சந்திரன் நீச்சனே அவ்வளோதானே அப்படின்னுவான். இது வந்து பார்த்திங்கன்னா இது குரு போய் 8ல் உட்காந்துச்சு லைஃபே காலின்னுவான். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? நான் ஒரு தவறுதலாக சொல்லலை. ஒரு நார்மலாக வந்து ஒரு டெப்த்து ஸ்டடி இல்லாதவங்க வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கட்டத்தை பார்த்து அப்படியே சொல்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். தசா புத்திகள் எந்தெந்த பாவ தொடர்புகள் வருதுங்கிறது வந்து மெயினாக இது பண்ணுவோம். அதுக்கும் மேலே அது தசை வருதான்னு மெயினாக பார்க்கணும். ஸோ 8ல் இருக்க ஒரு தசை வந்தால் தான் நம்ம அந்த அஷ்டமாதிபதி தசையோ இல்லை 8ல் உள்ள தசையோ வந்ததுனா தான் நமக்கு அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குமே ஒழிய, ஃபுல்லாக வந்து திசை ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும், நம்மளை டென்ஷன் படுத்துங்கிறது வந்து நம்ம வந்து வீணான ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப தப்பான கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாராச்சும் தொழில் சொன்னால் அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் நம்மளை இப்போ டென்ஷன் படுத்துமே ஒழிய தசாபுத்தி நடக்கலைன்னா வரவே வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் அந்த உதாரணமும் சொன்னேன். ஸோ அதனால் வந்து நல்ல தசாபுத்தியில் வரும்போது பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து டே டு டே லைஃப்பில் கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? மைனஸான கிரகம்லாம் வருதுன்னா இந்த ஒரு அந்தரங்கள்லேயே அதுலேயே போதுன்னா ஒரு வாரம் 10 நாள் டென்ஷன் பண்ண முடியும். மற்றபடி போய்கிட்டே தான் இருக்குமே ஒழிய நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்னை பொறுத்தவரை யோகங்கள் அந்த தசாபுத்தியில சார்ந்து தான் வருன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதை வந்து மைண்டில் போட்டு குழப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன் நான். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ என்னை வந்து பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப மெயினு. டெய்லி நீங்கள் பரிகாரம்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம். டெய்லி வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனதார உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், எப்படி வேணால் பாருங்கள். ஸோ அந்த ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக பிரார்த்தனை ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஏன் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்கிறேன்னா, அந்த பிரார்த்தனையோட மகிமை எனக்கு தெரிஞ்சனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள், பிலீவ் பண்ணும். ஸோ நிறைய பேர்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நான் இது செஞ்சால் இது கிடைக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவன்ட்ட வியாபாரம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.